நல்ல பெரிய முரல் மீன் நானூறுரூவா.
ஒரு நானூறு.
இவ்வளோ நானூறுவாண்ணே? ரைட்டு.
காக்கைதீவு சந்தையில் நல்ல உயிரோட மீன்கள் மீன்கள் வரும். காலமையிலிருந்து ஒரு மணி ரெண்டு மணி வரை இருக்கு. பிறகு நாலு மணிலேருந்து ஒன்பது மணி வரை இருக்கு.
என்ன ஓடிங்க அப்படியே? எண்ணூறுரூவா. நேரத்தில் மாதிரி பொன் மாலை பொழுது எப்போ வந்தாலும்
சந்தைன்னா நம்பி வந்தா இங்க என்ன பொருளும் பண்ணும்.
ரைட்டு. முந்நூறுரூவா. என்ன கிலோ வந்து ஆயிரம் ரூபா. இவ்வளோ எப்போ இறங்க போகிற கடலுக்கு?
இது பருவத்தோட தான் நான் பருவத்துக்காக நான் பார்க்குறது எல்லாம் தெய்வ தெய்வ.
ஆ ஆ
சரியான வருமாதி நம்பர் ஒன் பத்தாயிரத்தி ஐநூறு கிலோ.
ஆ ரைட் ரைட். பின்னிரம் நாலுலேருந்து இரவு எட்டரை ஒன்பது மணி வரையுமே இந்த சந்தை வந்துருக்கும்.
இந்த இடத்துல தான் மீன் வேண்ட வரும்.
மற்றது இறால் வந்து உடன் இறால் இருக்குது, ரோல் இறால் வந்து உடன் இறால்.
இது கடல் ஜப்பான் சொல்றது காலமையும் விட இரவுல வந்து நீங்கள் மலிவாக பண்ணலாம். அவ்வளோ மீன் ரெண்டாயிரம் ரூபாண்ணே.
இவ்வளோ ரெண்டாயிரம்.
ரைட்டு. ஏன்னா காலமையும் விட இரவுல வந்து மலிவு உள்ள ஏன்னா
இது வந்து கொம்பனை நண்டுண்ணா, பெரிய நண்டு.
ஆ ஆ இறால் நல்லா பாருங்க.
முந்நூறுரூவா காசு இருநூறுவா தருவாங்க, கேட்டு கொடுக்க வேண்டியா.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் காக்கைதீவு சந்தையில். பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் ஒரு விஷயம் என்னென்னா, யாழ்ப்பாணத்தில் இரவு கூடி நீங்கள் வந்தால் மீன் வாங்கக்கூடிய இந்த காக்கைதீவு சந்தை இருக்கும். பார்த்தீங்கன்னா பின்னிரம் நாலரைலேருந்து இரவு எட்டரை ஒன்பது மணி வரையுமே இங்கே மீன் வாங்கலாம். இந்த காக்கைதீவு மாலை சந்தையில் மீன்கள் இந்த விலை எப்படி நம்ம பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோ போகிறோம். பார்த்தீங்கன்னா இது யாழ்ப்பாணம் காரைநகர் வீதி. பாருங்க எவ்வளோ ஆக்கணும்னு சொல்லி பாருங்க. பொன் மாலை பொழுதுன்னு சொல்லிடணும். அதாவது சூரியன் வந்து மங்க வலிக்கிட்டார். இப்போ வந்து இந்த மாலை நேர சந்தை எப்படின்னா பார்க்க போகிறோம். என்ன மீன் இது?
முளை மீன்.
என்ன விலை?
மீன் இது இப்படி ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. அது என்ன வச்சுங்க? என்ன சுடனா விலை?
இது சூடு சூடு இவ்வளோ இருநூற்றி ஐம்பது.
இவ்வளோ மீன் ஆமாம். ஆனால் சொல்ல போனால் காலம் விட இதை விட கொஞ்சம் விலை குறைய இவ்வளோ இருக்கு. என்ன இது விலை குறைவு என்ன?
நகர் இது நகர்.
இந்த இடத்துல தான் மீன் வேண்ட வரும்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த மாலை நேர சந்தை வந்து எவ்வளோ நாளாக நடக்குது?
இது இப்போ இது வந்து ஒரு நாலஞ்சு வருஷமாக நடக்கும்.
நாலஞ்சோ மாலை சந்தை இருக்குண்ணே.
ஆ
இப்போ காலமாக பண்ணுறதை விட இப்போ இது இரவுல இல்லை இப்போ என்ன மாதிரி மலிவா இல்லாட்டி?
காலம்புற விலைய வரவே வரவே கூடாது மீனுக்கு.
ஆ ஆ ஆ
வெறுப்பு விலை. இது இந்த நேரம் தான் மீன் விலை மலிவு.
ஆ ஆ மலிவு மலிவு என்ன?
ஆ காலம்புற வேண்டிய இவ்வளோ ஒரு நானூறுரூவாய் போடுவோம்.
சரி, இது எவ்வளோ என்ன விலை? இவ்வளோ? ஆ இவ்வளோ நானூறுரூவா தான்.
ஆ காலம்புறா இது அறுநூறு எழுநூறுவா.
ரைட் ரைட். ஆமாம், இங்கே என்ன மீன் அது? ஆ ஆ ஆ எத்தனை மணி வரை நடக்கும்ண்ணா இப்போ? இல்லை மாலை சந்தை எத்தனை மணி ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
இப்போ வந்து நாலு மணியிலிருந்து எட்டு மணி வரை.
ஆ, இதை எட்டு மணி நடக்கும். ஆ, இதை எட்டு மணி கூட மீன் வாங்கலாம்.
நல்ல சரம் வரும், நல்ல சரம் வரும்.
ஆ ரைட். சரி சரி சரி.
ஆ, இது நகரை, இது நகரை, இது சூவாப்பாறை.
இது என்ன மீன் இது? ரைட். சுபா பதினாலு சூப்பர் எவ்வளோ?
இது ஒரு முந்நூறுரூவா காசு, இருநூறுவா தருவாங்க. கொடுக்க வேண்டியா முந்நூறுரூவா சொன்னால் இருநூறுவா தருவாங்க.
சரி சரி சரி. அப்போ Right right right. அண்ணாவோட பேர் என்ன?
ஆ, என் பேர் சின்ன தம்பி ஆறுமுகம்.
உங்களோட பேர் என்ன? ரைட். எவ்வளோ வாங்கி யாரும் செய்கிறீங்க?
இது நான் வந்து யாராம ஒரு நாற்பது வருஷத்துக்கிட்ட இதுதான் தொழில்.
ஓகே, சரி சரி. ஓகே அண்ணா.
ஒரு மூவாயிரம் போகும்.
இந்த மீன் அப்படியே மூவாயிரம் என்ன?
ஓ பெஸ்ட்.
நல்ல பெரிய முரல் மீன், கூடுதலாக முரல் மீன் எல்லாம் விரும்புகிற கூட.
ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா போகலாம்.
ரைட்டு. வரல பாருங்க அப்படிக்காண்டு ரெண்டாயிரம் என்ன ஓடுங்கண்ணே.
ஓ
ரைட். அதே மாதிரி நான் மாலை நேரம் கொஞ்சம் விலை குறைவோ காலமே விட.
பின்னேரமோ காலமையை விட கொஞ்சம் முன்னேரம் இதை குறைச்சி தான் விற்பாங்க.
ஆ right right right. எத்தனை கிலோ வருமாண்ணா இது?
இது வெறும் ஒரு மூணு கிலோ
முரல் அந்த பொ பொரியலுக்கு மணி டேஸ்ட் வாங்க என்ன?
தரமாயிரும்.
பொரியலுக்கு தரமான மீன் தான்.
முந்நூறுவா போடலாம். முந்நூறு.
Right right right. இது என்ன மீன் என்ன?
இது வெள்ளூர்
ரைட். ஒட்டியை நல்ல பெரிய ஊரானது பாருங்க.
மத்தியத்துக்கு எல்லாம்
ஊரான சைஸை பாருங்க. ம், பெரிய மீன் சொல்லு. என்ன ஓடுங்க அப்படியே?
எண்ணூறுவா.
எண்ணூறுரூவா. சொல்ல போனால் உண்மையிலே எல்லாம் இரவுல வந்தால் மலிவா வேணாம் போடாது. காலமாக மூன்றரை மணி நாங்கள் வந்து இரவு வேண்டி வேண்டாம் அந்த அளவுக்கு மலிவா தான் கேட்கலாம். இது அதுதான்.
இது மூணு முறை ஆயிரம்.
Right right okay. அண்ணாட பேர் என்ன?
சுகந்தம்.
எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க?
நாங்கள் ஒரு பத்து வருஷம்.
சரி சரி. ஓகே அண்ணா, அப்படி இந்த ஓரானே இல்லைண்ணா?
ஒரு அண்ணா அப்படியே ரெண்டு மணி ஒரு ஆயிரத்தி எழுநூறுவா மண்ணா ரெண்டாயிரம் கிலோ ஒரு ஆயிரம் மண்ணா.
ரைட் ரைட் ரைட்டு. இது என்ன மீன் அண்ணா?
இது திரளி அண்ணா.
கிலோ என்ன விலை?
இது முந்நூறுவா.
முந்நூறு. நண்டு ஒரு நா மூன்று நாலு. என்ன விலை அது?
இது நண்டு மிஞ்சி மிஞ்சி அது மூன்று தான் கிடக்கு. மற்ற வித்தாச்சு ஆயிரத்தி இருநூறு அப்படி விற்றாது கிலோ.
ரைட்டு ரைட். ஓகே. இது என்ன விலை? கருவா என்ன விலைண்ணா?
இது கருவா உங்களுக்கு கிலோ இருநூறு அப்படி வரலாம்.
ரைட்டு. இது என்ன மீன் இது?
இது ஜப்பான்.
இது கடல் ஜப்பான் சொல்றது.
ஆ
ஆ, குளம் ஜப்பான் மாதிரி கடல் ஜப்பான் இருக்குண்ணே.
கொம்மனி நானூறு அப்படி இருக்குது. நாங்கள் இங்கே இருநூறு முந்நூறு தான் விற்கிறோம். ஆனால் கொம்மனி வச்சா நானூறு. எனக்கு ஆண்டா வந்து வாங்க, கொஞ்சம் மட்டும் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் வந்து விற்கிறோம்.
சரி சரி. இது என்ன மீன்?
இது கைமீன், மன்னார் கைமீன் என்ன.
Okay okay.
இது கிலோ அறநூறுவாங்க.
ரைட்.
ஆ
இறால் என்ன விலை?
நான் உங்களுக்கு கிலோ அது ரெண்டாயிரத்தி இருநூறுவாங்க. ரோலர் தான்.
கூடுதலாக பெரிய இறால் வேண்டதுக்கு இந்த சந்தை தான் தேடி வாரோங்க நாங்கள். இங்கே கூட பெரிய ம்
ம் கூட பெரிய ஆளுக்கு வெளி வெளிநாட்டுக்காரர் வருவாங்க. கூடுதல் அந்த இறால்
அந்த கல்லங்காட்டின்றதானே? கல்லங்காட்டுறா இல்லை?
இது கலங்காடியில் இது ரோலர் பெரிய ஆள்கடல்.
ஆ ரைட். இது
இது ஆள்கடல் ஆள்கடல் இதுக்கு கிலோ மூவாயிரத்தி எழுநூறுவா கொம்பனி எடுக்குது.
ஆ ரைட் ரைட்.
நாங்கள் இங்கே ரெண்டாயிரத்தி அஞ்சு மூவாயிரம் விற்கிறோம்.
சரி.
எங்களுக்கு இந்த நாளோட வந்த வழியாக குறைச்சி விற்கிறோம்.
ஆ ரெண்டு சைஸ் இங்கே
ம் என்ன
இறால் அளவு பாருங்க.
இல்லை பெரிய நாள் இருக்குது. இந்த நாள் ஆயிரத்தி இருநூறுவா. இது அப்படியே கிலோ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. அப்புறம் ஒரு கிலோ கூட கிடக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அப்படி.
அது எவ்வளோ வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாயாம். இறால் அளவு பாருங்க.
ஆ ஆ ஆ
மற்ற கனவு என்ன வேணா?
கிலோ கிலோ ரெண்டாயிரம் அண்ணா.
ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா மாலை நேர சந்தையெல்லாம் கூடுதலாக மலிவாக பண்ணலாம்.
நாலு ஆயிரத்தி இருநூறு ஒரு கிலோ கூட கிடக்கு. ம்.
இவ்வளோ என்ன விலை?
ரெண்டாயிரம் விடுவோம், ரெண்டாயிரம்.
ஆ, இவ்வளோ மீனுமே ரெண்டாயிரம் ரூபாண்ணே.
இவ்வளோ ரெண்டாயிரம்.
ரைட்டு. ஏன்னா காலமே விட இரவுல வந்து மலிவு போல ஏண்ணே?
மலை மலை காலை மீன் மாற குறைவுதான்.
ஆ இல்லை இல்லை பின்னர் மாலை சந்தை எத்தனை மணிக்கு கடலுக்கு போகிறீங்க?
அந்த இடங்கள்ல மாறி மாறி எடுக்கிறது. கடலுக்கு போவாங்க, மத்தியானம் போவாங்க, பதினொன்று பன்னெண்டு மணிக்கு போவாங்க.
ஆ ஆ
அதுதான் இந்த டைம் கணக்கா வர முடியல.
எத்தனை மணி இந்த சந்தை சொல்லுவாங்களா? அது நாலு ரூபாய்க்கு.
ஒரு நாலரை நாலரைக்கு.
ஆ வேற காலமே இங்கே அந்த கூறல் முறை நடக்கிறதில்ல, கூறல் முறை அப்படி மாலையில் நடக்கிறதா?
ஓ மாலையில நடக்குது. இப்போ நடந்தது. இப்போ மாலையில பாறை மீன்கள் ஒன்று ரெண்டு பேர் கூடுவாங்க.
உடனே கூர்தான். ஆ ரைட்டு. வேற இது என்ன மீன் என்ன?
இது வந்து கிளாக்கன் கிளாக்கன் சீனாக்களுக்கெல்லாம் நல்லது கிளாக்கு.
கிளாக்கர். மிக்க பிடிக்கும்.
அதை முடிஞ்சு
கிளாக் என்ன இல்லைண்ணா அப்படியே?
கிளாக்கர்னா இப்படி கனகாசு இல்லை, அறுநூறு அறுநூறு இப்படி சின்னாக்களுக்கெல்லாம் நல்ல மீன் இது.
ரைட்டு. ம் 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 ஆ ரைட்.
இது பெரிய மீன் வந்து கொம்பனி கேத்துறது
ஆ
பத்தியங்கள் அதில் கொடுக்குற மீன் இது.
சரி சரி. இது ஆ
இதுவும் அப்படித்தான் நகரம் என்றது. இது சின்னாக்கள் அதில் கொடுக்குற மீன் தான், நல்ல மீன்.
ரைட். நம்ம அந்த நீலக்கால்லாண்டு விரும்புகிறோங்கண்ணே.
இது வந்து நான் கொம்பனி நண்டுண்ணா, பெரிய நண்டுண்ணா. நண்டோட சைஸை பாருங்க, பெரிய நண்டு.
ஆ ஆ ஆமாண்ணா, நல்லா வீடியோ நண்டு. சரி தாங்க.
இந்தா பாருங்க, அப்படி பாருங்க.
இங்கே நண்டு சைஸை பாருங்க, நீலக்கால் நண்டு. என்ன இல்லைண்ணா அப்படி நண்டு?
இது கிலோ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அண்ணா கிலோ.
கிலோ நண்டு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாயாம். அது மாதிரி இறால் இருக்கு.
இது ஒரு
இறால் என்ன விலை?
இறால்னா ரெண்டாயிரத்தி இருநூறு.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
இது ஒட்டி கிடக்கு, புலா மீன் கிடக்கு, கனவா கிடக்கு.
என்ன ஒட்டி என்ன விலை?
ஒட்டியை நான் இப்படி எடுங்க, ஆயிரம் போட்டு தரலாம் அப்படி.
சரி. அட இந்த இது என்ன நண்டு அண்ணா இது?
இதென்னா இது நல்ல நண்டு தான், குறக்க நண்டு சொல்றது.
ஆ
இது நல்ல சாதாரண நல்லா இருக்கு.
ஆ ரைட்டு. இல்லை எவ்வளோ நம்ம வியாபாரம் செய்றீங்க நீங்கள்?
வியாபாரம்னா நான் இப்போ எவ்வளோ நிற்கிறது ஒரு ரெண்டு மூணு வருஷமா.
சரி சரி. நேரத்தில் நல்ல சரம் என்ன?
பின்னரில் வேற பரவாயில்ல சார். பெருமும் எத்தனை ஒரு இருபது எட்டரை ஒன்பது மணி ஒன்பது மணி ஒன்பதரை மணி ஒன்பது மணி ஒன்பது மணி ஒன்பதரை மணி.
எத்தனை மணி வரையும் நடக்கும்? ரைட்டு. நாலரைலேருந்து இரவு ஒன்பது வரையுமே. சரி அண்ணா, ஓகே அண்ணா.
ஓகே.
இங்கே பாருங்க, நண்டை பாருங்க, துடிச்சு கொண்டு இருக்கு. ம் சரியா துடிக்கிறது. நண்டு அங்கே துடிச்சு கொண்டு குறாக்கண்டு நண்டா துடிச்சு கொண்டு இருக்குது. இப்படியே வந்து ஆக்கள் வந்து இப்போ போயிடும். அதான் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உடனே வெட்டி கொடுக்க மகள் இருக்கணும். நீங்கள் வேண்டி போட்டு இங்கே வெட்டிட்டு போயிடலாம்.
இவர் தான் இந்த பெட்டில் ஃபேமஸ் ஆனார்.
ஆ
பெட்டை பாருங்க.
இந்திய தோட்ட கடல் எல்லாம் கொண்டு வந்து விட்டையா. என்ன சூம் பண்ணலாம் அவனு.
இது தெரியும் தெரியும்.
ஓ ரைட்.
பாருங்க, நல்ல முரல் மீன் எல்லாம் இருக்குது. ஆனால் என்ன முரல் மீன் இப்படியே?
இதண்டா உங்களுக்கு ஒரு எண்ணூறு ரூபாய்க்குள்ள வரும்.
முரல் மீன் மேலே பொரியல் வந்து மேலே வேறு லெவலாக இருக்குது முரல் மீன். பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் இங்கே வந்து முரல் மீன் எல்லாம் கிடைச்சி இருக்கு.
சரிங்க.
முதல் மீன் ஓ இது என்ன மீன்?
இது திரளி.
என்ன இதில் சொல்றீங்க?
திரளி அப்படியே எடுங்க, நானூறுரூவா போட்டு விடலாம் உங்களுக்கு.
பாருங்களா, குஞ்சு மீன். என்ன குஞ்சு?
அது இருநூறுவா சுவா பாரு.
சூவா பாரு. இது என்ன போடுங்க அப்படி?
அப்படியே இருநூறுவா.
சரி. அட யாழ்ப்பாணத்தில் இது மட்டும் மாலை நேரம் சந்தை நடக்கிறது, வேறு எங்கே இருக்கும்? இரவு நேரம் சந்தை காக்காதி மட்டும்தான் இரவு நேரம் சந்தை நடக்கிறது.
இல்லை, இது மட்டும்தான்.
அது அந்த ரோட்ல பிடிச்சிக்கோங்க.
அதெல்லாம் ரோட்டில் போட்டு சந்தைன்னு சொன்னா இது மட்டும், மற்ற எல்லாம் சும்மா ரோட்டு வரல, அதெல்லாம் சரி வராது.
அது சந்தையும் நடக்கிற இது ஒன்று தான். ரைட்டு, அது சரி.
நம்பி போயிடலாம்.
ஆ ஆ எப்போ வந்தாலும்
சந்தைன்னு நம்பி வந்தா இங்கே என்ன பொருளும் பண்ணும்.
ரைட்டு.
எந்த நேரமும் இந்த நேரமும் வந்தா எடுக்கலாம்.
ஒன்பதரை மணி ஒன்பதரை பத்து மணில நிற்போம்.
மத்தியானம் விடிய ஆறு மணியில இருந்து இரவு ரெண்டு மணி மட்டும் இப்போ மீன் வச்சிருப்பேன். ரெண்டு மணி ரெண்டு மணியில இருந்து வெஞ்சால மூன்று மணியில இருந்து பின்னேரம் ஒன்பது மணி மட்டும் நிற்பேன்.
ஆ ரைட்டு, சரி சரி, ஓகே ஓகே.
நம்பி வரலாம் நீங்க வந்து. எல்லா மீனும் கிடக்கு. முரல் வளர்த்துறாளி எல்லாம் லம்ப வந்த மீன், இந்த ஒட்டிய லம்ப வந்த புரசான மீன், இந்த லம்ப வந்தது கலரை பார்த்தீங்களா?
ஓ ஓ
சும்மா பச்சேரி மீன்.
ம் ம் என்ன சொல்றீங்க இது மீன் இப்படி?
இந்த மீன் ஒரு விலையை பொறுத்து இருக்கு. அஞ்சூறுரூவா ஆயிரம் மணி வச்சு தரலாம் மதிவா.
சரி சரி. இது என்ன மீன் என்ன இது?
இது போல மீன் இந்த மீன் புள்ள புள்ளாடுங்க ஆயிரம் ரூபா முப்பது ஐம்பது ஐஸ் தான்.
இவ்வளோ என்ன விலை? ரைட்டு. இப்போ ரெண்டு அஞ்சு எட்டு ஒன்பது மினிட் இருக்குது. இவ்வளவுமே ஆயிரம் ரூபா மலிவு.
அப்படியே ஆயிரம்.
காலமையும் விட இதை இவ்வளோ வந்து நீங்கள் மலிவாக பண்ணலாம்.
இது பின்னையும் வந்த மீன் ஐஸ் தான். இங்கே புரசான பொருள், இங்கே புரசான பொருள் பின்னையும் வந்த
ம் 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 ரைட் ரைட்டு. சரி. என்ன
இது அஞ்சுலா அண்ணா, அஞ்சுலா அரைக்குள்ளாட்ட சின்னது
என்ன அஞ்சு லாபா ரெண்டாயிரம் ரூபா. ஒரு மீன் ரெண்டாயிரம் ரூபாய். இந்த ஒரு மீன் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்.
குள மீன்
இவ்வளோ மீன் என்ன எவ்வளோ மீன் இப்படியே?
ஆயிரம் ரூபாய் கிலோ.
அங்கே வந்து அஞ்சு மீன் இருக்குது, ஆயிரம் ரூபா. நல்ல சீப் உண்மையிலே. இது என்ன ஒட்டி அஞ்சூறுரூவா ஒட்டி. ரைட். இப்படி பார்த்தீங்கன்னா மாலை நேர சந்தை வந்தனால அதை ஒரு பையன் கொண்டு போய் பாருங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, என் பேர் என்ன?
சிவகுமார்.
எவ்வளோ இங்கே நீங்கள் மீன் பட்டி கொண்டு இருக்கீங்க?
ஒரு பதினஞ்சு வரைக்கும் மாவட்டம்.
அஞ்சு வருஷம் மீன் இருக்கீங்க. என்ன மாதிரி இப்போ உங்களை தொழில் என்ன மாதிரி போயிட்டு இருக்கு?
எவ்வளோ நாள் சும்மா சீலை போட போகும்.
ஆ ரைட் ரைட்டு.
காக்கை சந்தையில் நல்ல உயிரோட மீன்கள் மீன்கள் வரும். காலமையிலிருந்து ஒரு மணி ரெண்டு மணி வரை இருக்கு. பிறகு நாலு மணிலேருந்து ஒன்பது மணி வரை இருக்கு.
சரி சரி.
பின்னர் நைட்
இதை எவ்வளோ ஓடி வந்தாங்க அப்புறம் மீன் போலாம் என்ன?
உடன் மீன் வாங்கலாம்.
சரி. என் பேர் என்ன?
சிவகுமார்.
சரி ஓகே. அப்படியே கனவா இருக்கு. நாள்
இது கிலோ ஆயிரத்தி முந்நூறு, இது கிலோ ஆயிரத்தி அறநூறு போடணும். அங்கே மீன் இருந்தா மீன்கள் நண்டுகள் எல்லாம்
ஆயிரத்தி ஐநூறு போடு.
ஆயிரத்தி அறநூறு கொடுக்கலாம் உனக்கு. அது நான் ஆயிரத்தி எழுநூறு விற்கிறேன், ஆயிரத்தி அறநூறு கொடுக்கலாம் உனக்கு.
ஆயிரத்தி ஐநூறு ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு தான் போடுறேன்.
இல்லை அப்படி நான் பரண்டாமா
நான் நேற்று படுத்துறா தான்.
அப்படி ரெண்டாயிரம், அப்படி ரெண்டாயிரம் ஆகும்.
ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூறுவா.
பார்த்தீங்கன்னா இதில் வேண்டி போட்டு இங்கே வந்து நிறைய வெட்டுறாக்கள் இருக்குன்னா இதில் விட்டு வெட்டிட்டு போகலாம். சும்மா அவ்வளோ வெட்ட எவ்வளோ வேண்டுவீங்க?
இவ்வளோ மட்டும் நூறுரூவா.
அவ்வளோ மீன் வெட்டுறது வந்து நூறுரூவான். இது வந்து ஆட்கள் இருக்கணும். நீங்கள் இதோட கூடி வந்தால் மீனை வேண்டி வெட்டிட்டே போகலாம்.
இங்கே பாருங்க, நண்டு சைஸை பாருங்க, உயிர் நண்டு பாருங்க எப்படி கணிங்க.
நண்டு தேவையானாக்கள் நம்பர் இல்லாமல் போக போக.
என்ன நண்டுண்ணா இது?
இது பெருநண்டு.
பெரு நண்டுண்ணே. பாருங்க, உயிரோட இருக்கு, கால் ஆறுலாம் தெரியுது பாருங்க. என்ன இல்லைண்ணா இது? அப்படியே கிலோ ஆறாயிரம் ரூபா.
இது கிலோ ஆறாயிரம்.
இது வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறேண்ணே.
நம்பர் ஒன் நண்டு. இதில் வாட்டர் இருக்குது, அது என்ன மூவாயிரம், அது குவாலிட்டி குறைவு. இது நல்ல நண்டு.
ஆ ஆ right right right
சின்ன சின்ன டேமேஜ்கள் கிலோ வெயிட் கூடினா இதில் விலை குறைவு.
right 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 ஆ
இதில் சரியான வருமாதி நம்பர் ஒன் பத்தாயிரத்தி ஐநூறு கிலோ.
ஆ ரைட் ரைட்.
ஐஸ் இல்லை இப்போ இன்றைக்கு கிலோ ரெண்டு ஆயிரத்தி எண்ணூறு ஆகுது.
என்ன இல்லை பாட சொல்கிறீங்க அப்படியே?
வேறு
ஒரு ஆயிரத்தி எண்ணூறு மாதிரி. அது ஓரா
ஒரு ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. என்ன விலை ஓரா?
ஒரு நானூறு நானூறு நானூறு.
நானூறுரூவா. இவ்வளோ நானூறுவாண்ணே? ரைட் ரைட், மலிவாக தான் இருக்கு. மாதிரி இது என்ன மீன்?
இது ஒட்டி நானூறு.
ஒட்டி என்ன விலை? ஆ right right. இது என்ன மீன்? இந்த இது
இது கொள்ளு மாட்டா முந்நூறு.
முந்நூறுரூவா. இது சீலா.
கீழே அஞ்சூறு அஞ்சூறு கறி அஞ்சூறு.
எல்லாம் அஞ்சு கொஞ்சம் புடி. ஒரு ஒவ்வொரு செட்லேயும் வந்து ஒரு நாலு மீன் கிட்ட இருக்குது. மாதிரி குஞ்சு இறால் இருக்குது. வவ்வால் என்ன மீன்?
இது கொள்ளுது கொள்ளுது
எழுறு. என்ன விலை?
அது அஞ்சூறு அப்படி.
சரி, இல்லை பார்த்தீங்கன்னா ஓரா இருக்குது. என்ன விலை ஓரா?
ஓரா வந்தேன்னா இது பங்கு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ஒரு வாங்க மூணு மீன் இருக்குண்ணே.
மூணு மீன் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
அஞ்சூறுரூவா.
இது வந்து ஆயிரம் ரூபாங்க. இறால் இருக்குது. மற்றது இறால் வந்து உடன் இறால் இருக்குது. ரோல் இறால் உடன் இறால். அது விளமீன் இருக்குது. உடன் விளமீன்.
என்ன விலை அப்படியே?
விளமீன் அப்படியே நீங்கள் ஆயிரம் ரூபா விடுங்க.
ஆ நாலு மீன் வந்து ஆயிரம் ரூபா.
நாலு மீன் ஆயிரம் ரூபா.
என்ன மாதிரி என்ன காலமா மலிவா இல்லாட்டி இரவுல மலிவா?
பின்னேரத்தில் மாதிரி காலம் வந்து இங்கே ஐஸ் மீன் விற்கல.
ரைட் ரைட்
இங்கே வந்து பின்ன விடியல வந்து எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் விற்கிறது. பின்னேரத்தில் ஐஸ் மீன் கலந்து வரும் எல்லாமே அதான் விற்கிறது.
ரைட்டு.
இங்கே வந்து வேறு மாதிரி விலை வரும், வேறு வேறு விலையாக வரும்.
அவ்வளோ பின்னர் வந்தால் மலிவா பண்ணிட்டு போகலாமே.
பின்னேரம் வந்தால் மலிவாக வாங்கிட்டு போகலாம். விடியல கொஞ்சம் விலை தான்.
சரி சரி.
அக்கா அக்கா இறால் இருக்கு வரும்.
என்ன விலை?
கிலோ ஆயிரம்.
என்ன கிலோ வந்து ஆயிரம் ரூபா விலை மீன். அது மாதிரி கனவா என்ன விலைண்ணா?
கனவா ஆயிரத்தி அஞ்சூறுவா என்ன கிலோ.
கனவா வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. அது மாதிரி இறால் இருக்கு. இறால் எவ்வளோ?
இறால் ஆயிரத்தி இருநூறுவா ஒரு கிலோ.
ஆயிரத்தி இருநூறுவா. இது என்ன மீன் அண்ணா?
அக்கா சூட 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 கிலோ நூற்றி ஐம்பது.
என்ன விலை கூட? ரைட். இப்போ இது வகை இருக்கா?
இதான் இதான் உடன் மீன். உடன் மீன் இந்த கலர்லாம் பேரு.
Right right. ஆ முரல் என்ன விலை முரல்?
முரல் கிலோ எழுநூறுவா.
Right right. இப்போ பார்த்தீங்கன்னா மாலை நேர சந்தை வந்து பரபரப்பாக இயங்குன்னு இருக்கு.
பார்த்தீங்கன்னா பின்னேரம் நாலுலேருந்து இரவு எட்டரை ஒன்பது மணி வரையுமே இந்த சந்தை வந்துருக்கும். இங்கே காளா மாதிரியே இங்கே வந்து வெட்டியும் பண்ணிட்டு போகலாம்.
வாங்க அண்ணா, ஒரு அரை கிலோ முந்நூறுவா.
பார்த்தீங்கன்னா இப்படி மாலை நேரம் நர்சிங் வேலை முடிச்சு போகிறார்கள், தங்களோட வேலை முடிச்சு போகிற எல்லாமே வந்து இந்த மாலை நேர சந்தையில் வந்து மீன் வேண்டதை காணக்கூடியதாக இருக்குது பாருங்க.
நூறுரூவா வாக்காங்க, அஞ்சூறுவா ஒன்றரை கிலோ மீன்
ஐயா நூறு ரூபா வாங்கடா தரேன். சரி.
அது எடை நூறுரூவா இல்லையே.
பாருங்க, ஒரு போட்டுக்கு வந்து பெயிண்டிங் வேலை நடந்துருக்கு. வணக்கம் ஐயா, நீங்கள் அந்த போட் வேலை செய்கிறீங்களா?
ஆ ஆ
ரைட் ரைட். நீங்களா ஃபுல்லாக செய்கிறீங்க இல்லாட்டி யாரும் சேர்ந்து செய்கிறதா? நிறைய பேர்.
நீர்கொழும்புல எடுத்து நான் தேடிட்டு நீர்கொழும்பு சாட்டில் போட்டு சாட்டில் நீர்கொழும்புல போய் கொஞ்ச நாள் படித்து தேடிக்கிறேன்.
ஆ ஆ போட்டு இதில். ரைட் ரைட். ஆ ஆ ஆ
எங்களுக்கு ஒரு மூன்று பேர் தான் தருவாங்க.
ஆ ஆ
வந்து எங்களை பேங்கால குடிக்கணும் போய் செய்தவங்க.
சரி சரி. ஆ இப்போ எவ்வளோ நாள் போட் செய்கிறீங்க?
இது நான் இப்போ முப்பது வயதுண்டா கூட போட்டு முப்பது வயதுண்டா கூட தச்சு எடுத்ததே நாங்கள் தான்.
விளங்கல. ஆ ஆ ரைட் ரைட். ஆ ஆ ஆ
இது ஆட்டி வச்சு ஆட்டி வச்சு களவா எடுத்து அவன் சின்ன மேலே அங்கே மடிச்சு தானே எடுத்தான்.
ஆ ஆ சரி சரி. ஆ
அவன் அவன் சின்ன மாதிரி கடை மன்னார் சாட்டி இந்த சின்னங்களை எடுத்து தான் அடிச்சு அச்சா உருவாக்கி எடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் இப்படி ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ அங்கே அல்லப்பட்டி கிட்டே ஒன்று நிற்கின்ற தகரத்தில் வளர்த்து எடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ அச்சு நீங்கள்.
அச்சு தகரத்தில் வளர்த்து வீட்டை வச்சு எட்ட வச்சு இதை செய்து தகரத்தில் வளர்த்து இதை விட கொஞ்சம் சின்ன தகரத்தில் வச்சு அல்லப்பட்டி அந்த பிள்ளையா கூட கிட்ட நிற்கிறேன்.
ஆ ஆ சரி சரி. இப்போ நம்மளால் போட் செய்ய எத்தனை நாள் ஆகும்?
இது பதினஞ்சு நாள் அச்சில போட்டு கலட்டுதான்.
பதினாலு. Right right. ஆ ஆ
அச்சில போட்டு டக்குண்டு கலட்டுதான்.
சரி சரி
இரண்டு தான் ஃபிட்டிங்கு கொஞ்சம் நாள்.
சரி. இப்போ வந்து ஃபைனல் வேலை நடக்குது, முடிய போகுது, இந்த வேலை முடியுதுண்ணே.
ஆ
இப்போ இது எப்போ இறங்க போகிற கடலுக்கு?
இது பருவத்தோட தான் நான் பருவத்துக்காக நாள் பார்க்குறது எல்லா தெய்வ தெய்வ வடபுறைக்கு தான் ரக்கலாம் உண்டு.
ஆ சரி சரி. ஆ
வந்து
என்ன சும்மா ஒரு வெள்ளோட்ட மாதிரிலாம் வச்சு பெரிய இதாக தான் இறங்கும்.
வெள்ளோட மாதிரி ரெண்டு பேரும் தேங்காய் உடைச்சு நீத்துக்கால் பூசணிக்கால் சில பேர் பொங்குங்க பொங்கி காட்டுறது.
ஆ ஆ ஆ பொங்கி தான் இருக்கிறது. ரைட் ரைட். ஆ
கனகாலமாக கிடந்த சொல்லி இந்த இது எங்களுக்கு ஒரு கடல் ஒரு தேவை காவந்து பண்ணுறதுக்கு இதான் நாள்.
சரி சரி. ஆ ஆ ஆமாம்.
அப்போ அதுக்காண்டி தான் இதுக்கு அந்த பூவை செஞ்சளிப்பு எல்லாம் செய்து சில பேருக்கு அந்த இதுகள் கொடுப்பாங்க, மதுபானங்கள் நூறு பூ.
சரி சரி. ஆ ஆ
நான் வேலை செய்கிறேன் அங்கே இந்த யார்டில் வேலை செய்கிறேன் நான். அப்போ நான் தான் தச்சு எடுத்து குழந்தைய கொண்டு எடுத்து செய்து ரெண்டேன்.
ஆ சரி சரி. இப்படி பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் வேலை முடிஞ்சு போகிற வேலை என்ன வந்து அப்படியே இங்கே மீன் வண்டின்னு போகிறதா காண முடியாது பாருங்க.